இப்போ வந்து நம்ம 5லேருந்து 7வது மலைக்கு போக போகிறோம்.
தலா பார்த்த.
மைக்கு சார்ஜ் போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கு போல இருக்கு. அதுதான் 6வது மலை. அந்த 6வது மலை மேலே ஏறி கீழே இறங்கினா ஒரு சொனம் இருக்குன்றாங்க. அங்கே போய் ஆண்டி சொன்னேன்னு அந்த இடத்த போய் குளிச்சுட்டு நம்ம 7வது மலை ஏறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அஞ்சாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே இது சூறாவளி காற்று மாதிரி அடிக்குது பாருங்க.
சும்மா எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவ்வளோ ஹைட் நம்ம போகணும்.
Hi friends, welcome back to my channel. உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். போன பார்ட் பார்த்தீங்க, 4வது மலையோட முடிஞ்சது வெள்ளையங்கிரி. இப்போ வந்து நம்ம 5லேருந்து 7வது மலைக்கு போக போகிறோம்.
தலா பார்த்த, ரொம்ப ஜஸ்ட் மிஸ்ஸில் இருக்க. செம்மையாக இருக்கு பிளேஸு.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ 5வது மலையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த வியூலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. சும்மா பார்க்கவே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மைக்கு சார்ஜ் போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கு போல இருக்குது. அது தெரியாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன். என் வாய்ஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகல. அங்கே 2 பசங்க வந்து ரொம்ப ரிஸ்க்கான இடத்துல மேலே ஏறி செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. ஆனால் நான் நிற்கிற இடம் கொஞ்சம் சேஃபான இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பசங்களை பார்த்தா சரியான பிள்ளைங்க மாதிரி இருக்கானுங்க. ஆனால் இந்த மாதிரி பசங்கலாம் வந்து ஒரு ரொம்ப பியூரான ஒரு பாசம் இருக்கும். ஏன்னா ஒரு பழகுறதுக்கும் சரி எல்லாமே சரி. நிறைய படித்தவங்க எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் நம்ம கூட பழகுவாங்க போவாங்க. ஆனால் இந்த மாதிரி பசங்களாம் வந்து ரொம்ப பியூராக நமக்குன்னா ஒன்று செய்வானுங்க. அதே மாதிரி அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உண்மையான பாசம் இருக்கும் அந்த மாதிரி பசங்க. அதுதான் 6வது மலை. அந்த 6வது மலை மேலே ஏறி கீழே இறங்கினா ஒரு சொனம் இருக்குன்றாங்க. அங்கே போய் ஆண்டி சொன்னேன்னு அந்த இடத்த போய் குளிச்சுட்டு நம்ம 7வது மலை ஏறலாம். ஆனால் இங்கே இதுக்கே வந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் மொத்தமாக 12 கிலோமீட்டருன்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அஞ்சாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. கால் வேறு பயங்கரமாக சுடுது. ஆனால் கிளைமேட் காற்று மட்டும் சில்லுன்னு அடிக்குது. டயர்டாகுது. ஐயோ அம்மா.
வெயில் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக பொடி சுடுது.
அங்கே பாருங்க, ஒரு சூறாவளி மாதிரி ஒரு காற்று, நல்லா சுழல் காற்று மாதிரி இருக்கு. ஆனால் எப்பவுமே இங்கே வந்து இந்த அஞ்சாவது மலையில வந்து இந்த காற்று அடிக்கும். ஏன்னா வந்து இங்கே ஓப்பன் பிளேஸ் மாதிரி இருக்கு, வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே இது சூறாவளி காற்று மாதிரி அடிக்குது பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்கு. ஆறாவது மலை தொடங்கும் போது ஒட்டன்சித்தர் சமாதி இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய சன்னதி. இவர் தான் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு வர படிக்கட்டுகள் அமைத்து கொடுத்ததா சொல்லப்படுகிறது. அவருடைய கடின உழைப்பால தான் இங்க வந்து நம்ம இவ்வளவு தூரம் பயணிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம். தான் தோன்றி சிவனையும் பார்க்க நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
என்னண்ணே நீங்க
என் கூட வந்து என்ன ஆகுது? நீ ஒரு ஆய் சொல்லு.
உங்க கூட வந்திருந்தா ரெண்டாம் மலையில இது கிட்டதே வரணும்.
ஆ போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டியா?
போய் கும்பிட்டு கும்பிட்டு உட்காந்துருந்தோம். ஒரு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு வரோம்.
அப்படியா? அதுதான் உங்களை முன்னாடியே போடா முன்னாடியே போடான்னா என்ன?
இவன் அங்காளி வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன்ல இருந்து தமிழா மாறிட்டான்.
ஏய், நான் சாமி பார்த்துட்டே வந்துட்டேன்டா.
வந்தா உடனே
என்ன எப்படி இது பார்த்தியா? நல்லா சிறப்பாக இருந்ததா?
நல்லா இருந்துச்சு. என்ன ஏழாம் மலை மட்டும் 2 மணி நேரம் கரண்ட் வச்சுட்டு சூப்பரா சூப்பரா இருக்கேன்.
அப்படியா? நீடா உனக்கு எப்படி இருந்தது? தரிசனம் நல்லா பார்த்தியா?
நல்லா பார்த்தாச்சு.
ஆ
போன் அலௌடு இல்லை.
சரி வாடா, நீ என் கூட வாடா.
செவனப்பும் ஒன்று 9 ரூபாயா?
சிவனப்பு இல்லடா, சவனப்பு.
அதே சொன்னேன் செவனப்பு.
சரி நீ என் கூட வா. ஏய் வாடா. ஏய் இவர் என்ன தெரியுமா சொல்கிறான்? ஏய் இவனை தம்பி இங்கே வரையா, என் கூட வாடான்றான். இவர் என்ன சொல்கிறாரு? எதுக்கு என்ன உட்கார வச்சு கூடு, நீ ஏதோ ஒரு 10 ரூபா நான் வேடிக்கை
தலைவலி வந்துடும்.
உன் கூட வரதே நான் நாயா கூட போய்.
நானும் வந்து இருக்கிறேன் உனக்கு சர்ச்சே இல்லாம எங்களோட வரையா நீ எங்கடமா வந்திய?
ஆயா வந்து இப்போ இறங்குனாங்களா அவங்க தானே? இது 13வது வாட்டி இப்போ இதை ஓப்பன் பண்ணி
அப்படியா?
நீங்களா
அந்த ஆயா
அவங்க இன்னும் 3 வாட்டி, இன்னும் 3 வாட்டி வருவாங்க.
இப்போ போனாங்களோ ஒரு ஆயா இப்போ ஓப்பன் பண்ணி அப்படியா?
15 வாட்டி வருவாங்க.
இந்த இப்போ உத்தராட்சம் போட்டாங்களே ஊலா?
ம்
போட்டுன்னு போனாங்கல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த 3 பசங்க யாருன்னு தெரியுதா? நம்ம மூணாவது மலையாளம் பசங்க நாமக்கல்லேருந்து வந்தானுங்களே, அந்த போன பாட்டில் பார்த்துருப்பீங்க. அவனுங்க வந்து மலை ஏறி போய் வந்துட்டானுங்க. நான் என்ன வந்து இப்போ தான் 6வது மலை ஏற போகிறேன். ஆக்சுவலாக எனக்காக வெயிட் பண்ணி தான் வரேன்னு சொன்னானுங்க. நான் தான் டேய் நான் லேட் பண்ணி நான் லேட் ஆகிடும்டா, நான் ஸ்லோவாக தான் உட்காந்து வருவேன், ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வருவேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவனும் பசங்க போயிட்டு வந்துட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வந்து 6வது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். அந்த இடமும் வந்து பார்க்க ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரொம்ப பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாறைன்னு. உண்மையில இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம்லாம்.
சாப்பிடு ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே 2 பசங்க உட்காந்துருந்தாங்களே, யார் என்னன்னு தெரியாத கூட சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பாருங்க. அதுதான் நம்மளுடைய கல்ச்சரு. அங்கே பாருங்க, நம்ம 7வது மலை தெரியுது அவங்களுக்கு. இப்போ அதை நோக்கி தான் நம்ம போகிறோம், சிவனை நோக்கி. ஓம் நமச்சிவாய. அங்கே பாருங்க, பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியங்கிரி மலை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 7 மலையை கடந்து நம்ம வந்து சிவனை தரிசிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், 7வது மலைக்காக நம்ம போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கவே வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. முதல் மலையும் 7வது மலையும் ரொம்ப சிரமம்னாங்க. ஆனால் வந்து இங்கே மொத்தம் 7 மலையுமே சிரமம் தான், எல்லாமே செங்குத்தாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்தது ட்ரெக்கிங்கு. சும்மா பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், 7வது மலை வெள்ளியங்கிரி மலை கோயில் சும்மா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அவ்வளோ ஹைட் நம்ம போகணும். ஆல்ரெடி நம்ம 4:20க்கு காலையில் ஆரம்பித்தது பயணம். மணி இப்போவே மணி 3:30 ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து 6வது மலை கீழே இறங்கி இங்கே ஆண்டி சொன்ன இங்கே வந்து குளிக்கிற இடம் வந்தாச்சு. இங்கே குளிச்சுட்டு தான் நம்ம வந்து சிவனை தரிசிக்க போகிறோம். 7வது மலை ஏற போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது 6வது மலை. இங்கே வந்து சிவனுடைய கோவில் வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது லிங்கம். அந்த தண்ணிக்குள்ளே குளிச்சோன்னா அது வந்து அப்படி அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து இத்தனை மலை 6வது மலை வரைக்கும் ஏறி வந்துட்டோம். இந்த தண்ணியில் குளிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும் உடம்பு. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே ஃப்ரெஷ் ஆகி நம்ம சாமி கும்பிட்டு உடனே நம்ம 7வது மலை ஏறினா ரொம்ப சூப்பரான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாம் இப்போ ஏழாவது மலை அடிவாரத்தில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எவ்வளோ மூலிகை செடிங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து நிறைய விஷயத்துக்கு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகை செடிகள். நிறைய சூப்பும் இங்கே போட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் லெஃப்ட் சைடில் வந்து மலை ஏறும்போது, ஏழாவது மலை ஏறும்போது லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் சிலை இருக்குது. சாமியை தரிசிச்சுட்டு நம்ம வந்து ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா ஃப்ரெண்ட்ஸ், 6 மலை கடந்தாச்சு. இப்போ 7வது மலை போயிட்டுருக்கோம். போய்கிட்டே இருக்கு. அங்கே பாருங்களேன், அந்த மலையை சுற்றி மேகங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. கிட்டத்தட்ட 6400 அடி உயரமுள்ள அந்த மலை நம்ம ஏறி வந்திருக்கோம். சும்மா எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பாருங்க. இன்னும் நம்ம போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த மண் அப்படியே வழுக்குது, செங்குத்தாக இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு எப்படி ஏறி வர்றாங்கன்னு. அப்பா அப்பா எப்படி இருக்கு பாருங்க. நான் ஏறின மலையிலே இதுதான் ஹைட்டு, ஹையஸ்டான பிக்கஸ்ட்டு ஹில், பிக்கஸ்ட்டு மலை. பாதைகள்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஐயோ
மக்கள் நடந்து நடந்து இங்கே பாருங்க எந்த அளவுக்கு புழுதி பறக்குது பாருங்க. நடந்து நடந்து அந்த மண்ணே வந்து பவுடர் மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாதையில் இருக்க மண். ஆனால் இங்கே வந்து ஏழாவது மலை ஏறும்போது அந்த லெஃப்ட் சைடில் வந்து ரொம்ப அந்த ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் லைட்டாக ஸ்லிப்பாகி விழுந்தாலே ரவுண்டை கட்டி விழுந்துருவோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பள்ளமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, யாருன்னு தெரியுதா? அந்த பசங்க புள்ளைங்க அந்த மலை மேலே ஏறி இருந்தானுங்களே அந்த பசங்க தான்.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் தெரியல, நீ நல்லா இருக்கியா தெரியல.
நல்லா இருக்கேன். என்ன எனக்கு வந்து அள்ளு விட்டுருச்சு.
வெள்ளையங்கிரி ட்ரிப் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நல்லா இருக்கா?
7 மலை இவ்வளோ தூரம் நடக்கிறான், ஒன்றும் பயமாக இன்னும் போய்கிட்டே தான் இருக்கான்.
அந்த பையனை பாரு, கிளைய மாதிரி நிற்கிறான்.
உங்களை நீங்கள் ஃபஸ்ட் டைமா?
இல்லை ப்ரோ, நான் 2-3 தடவை ஏறிக்கிட்டேன்.
அப்படியா? இங்கே ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
என்ன தெரியல, ரொம்ப தூங்காததுக்கு அதுக்கு ஒரு மாதிரி
இங்கே வர்றதுக்கு பிடிக்குமா? ஆ ஆ ஆ.
நீங்கள் எத்தனை தடவை வந்துருக்கீங்க?
நம்மளுக்கு ஹாப்பியாக தான் தலை இருக்கு, ஜாலியாக ஏறிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் எத்தனை தடவை வந்துருக்கீங்க?
நான் இதோட வந்தால் ரெண்டாவது வருஷம் தலை.
அப்படியா? ஆனால் பயங்கரமாக இருக்குது.
ஒரே வருஷத்துல ரெண்டு டைம் வரேன் தலை.
ஆ ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளியங்கிரி மலையில் 7 மலை இருக்குல்ல, இந்த 7 மலையும் நம்ம உடம்புல இருக்க 7 சக்கரத்தை வந்து குறிக்கிறதா சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கிட்ட வந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்கள். அப்பா, அப்படியே லைட்டாக தெரியாமல் நம்ம விழுந்துட்டோம்னா உருண்டு போய் விழ வேண்டியதான். வந்தாச்சு கிட்ட. ஆமாம், கிட்டத்தட்ட கோயில்கிட்ட வந்தாச்சு. உண்மையிலே இந்த கோயிலுக்கு வரணும்னா 10 நாள் வாக்கிங் போயிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரலாம். நான் ஒரு வாரம் வாக்கிங் போனேன். அதுக்கே காலைல 4 மணிக்கு 4:20க்கு ஸ்டார்ட் பண்ணோம். அடிவாரத்துலேருந்து மணி 5:30 ஆக போகுது. இன்னும் நான் வந்து கோயில்கிட்ட போகல. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்மளை இந்த ஸ்னோவை ஃபுல்லாகவே மூட போகுது. க்ளியராக தெரியுது பாருங்கள். ஈவினிங் ஆனால் அழகாக க்ளோஸ் ஆகுது பாருங்கள். ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 7வது மலைக்கு வந்தாச்சு. வெள்ளையங்கிரிநாதரை பார்க்க போகிறோம். இந்த பார்ட்டோடைய கண்டினியூட்டி வர சண்டே 2 மணிக்கு ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.